பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லா வ அலா ஆலிஹி ஹிஸ்பில்லா வ அஸ்ஹாபிஹி ஜுந்தில்லா. அம்மா பாத். நாங்கள் தொடர்ந்து shafi madhab அடிப்படையில் ஃபிக்ஹ் வகுப்பு பார்த்து கொண்டு வரோம். இன்றைக்கு பாடம் பதினாலு, வுழூவின் மக்ரூஹுகள், அதாவது வுழூ செய்யும் போது செய்யக்கூடாத விடயங்கள். இது ஹராம் அல்ல, மக்ரூஹ் என்று சொல்ல. மக்ரூஹ் என்று சொன்னால் மார்க்கத்தில் மக்ரூஹ் என்று சொன்னால் எந்த அமலுக்கு மன்னிக்கணும், அதாவது மக்ரூஹ் என்று சொன்னால் ஒரு விஷயத்தை மார்க்கத்துல செய்ய வானாம் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்தை செய்யாமல் இருந்தால் நன்மை கிடைக்கும், செஞ்சால் பாவம் கிடைக்காது. இதுதான் மக்ரூஹுடைய மார்க்க சட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அது இது மாதிரியான இந்த மக்ரூஹுகள் வுழூ செய்யும் போது இருக்கக்கூடிய மக்ரூஹுகளை தான் நாங்கள் பார்க்க போறோம். அதுல முதலாவது தண்ணீரில் வீண் விரயம் செய்யாமல் இருக்கிறது. தண்ணீர் பாய்க்கும் போது, நீர் பாய்க்கும் போது அதை வீண் விரயம் செய்யாமல் இருக்க வேண்டும், அது சுன்னத்து. வீண் விரயம் செய்தால் அது வந்து மக்ரூ. வீண் விரயம் செய்வது மக்ரூ. அதாவது அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், நீங்கள் வீண் விரயம் செய்ய வேண்டாம், அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா வீண் விரயம் செய்யக்கூடியவர்களை நேசிக்க மாட்டான், விரும்ப மாட்டான் என்பதாக அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே இந்த தண்ணீருடைய விஷயத்திலையும் நாங்கள் சுன்னத்துல பாடத்துல பார்த்தோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவு கொஞ்சம் தண்ணியால உது செய்திருக்கிறாங்க. அப்ப தண்ணியை நாங்கள் உது செய்யும் போது மிக பேணுதலான முறையில உது செய்ய வேண்டும். அப்படி இல்லாம வீண் விரயம் செய்தால் அது மக்ரூஹாக இருக்கிறது என்பது நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். இரண்டாவது, ஆஹ் இந்த விடயத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய உம்மத்தில ஒரு கூட்டம் வரும், அந்த கூட்டம் சுத்தம் செய்யும் விஷயத்திலையும் துவா கேட்கிற விஷயத்திலையும் எல்லை மீறுவார்கள், அடந்தேறுவார்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு எச்சரிக்கையாக சொல்லி காட்டுறாங்க. அப்படியான கூட்டத்துல நீங்க சேர்ந்துட வேண்டாம் என்ற அடிப்படையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதென்ன சுத்தத்துல ஆஹ் அடந்தேறுது அப்படின்னு சொன்னா இப்ப நாங்க பார்த்ததுதான். சுத்தம் செய்யும் போது தண்ணீரை வீணடிக்கிறது, ஆஹ் இப்படியான விஷயங்களை செய்யறது, ஆஹ் தேவைக்கு அதிகமாக தண்ணீர் எடுத்து பாய்க்கிறது, இப்படியான விஷயங்களை சொல் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல துவாவுல வீண் அதாவது எல்லை மீறக்கூடியவர்கள் என்று சொன்னால் என்னது, வாழ்க்கையில நடக்கக்கூடாத, அதாவது துவா கேட்கக்கூடாத விஷயங்களுக்கு அதுகளை வந்து கேட்கிறது. உதாரணமாக கியாமத் நாள் வரைக்கும் நான் வாழணும், யா அல்லாஹ் என்ன கியாமத் நாள் வரைக்கும் வாழச் செய்வாயாக, இப்படி துவா கேட்கறது கூடாது. அல்லது எனக்கு பசி வரவே கூடாது, தாகிக்கவே கூடாது, நோய் வரவே கூடாது காலத்துக்கும், அப்படியான துவாக்கள் கேட்கிறது. ஆஃபியத்தை கேட்கலாம் துவாவுல, நல்ல ஆஃபியத்தை தருவாயாகன்னு. அப்படி அதாவது இப்போ உணவு என்பது ஒரு மனிதனுடைய இயல்பு குணம், சாப்பிட வேணும், பசி வேணும், பசி வரும், சாப்பிடணும், அது இயல்பு. அதை வந்து இல்லாமல் ஆகணும்னு துவா கேட்கிறது. இப்படியான துவாக்களை வந்து தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆஹ் எச்சரிக்கையாக சொல்லியிருக்கிறாங்க, இது இப்படி கேட்கக்கூடாது. இப்போ இந்த ஹதீஸ்ல அந்த வுதுவின் போது இஸ்ராஃப் செய்யக்கூடிய விஷயத்தையும் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. எனவே அதுல மிகவும் பேணுதலாக நாங்கள் இருக்க வேண்டும். இரண்டாவது, ஆஹ் நாங்க கை கால்களை கழுகும் போது வலது கா வலது வலது பக்கத்தை விட இடது பக்கத்தை முற்படுத்தி கழுவுறது. முதலாவது இடது கையை கழுவுறது, முதலாவது வலது இந்த இடது காலை கழுவுறது. இப்படியாக இடது பக்கத்தை வலதை முற்படுத்த சொல்லியிருக்கக்கூடிய இடங்கள்ல இடது பக்கத்தை முற்படுத்துவது மக்ரூஹான செயலாக இருக்கிறது. மூணாவது, உலு செஞ்சதுக்கு பின்னால துடைக்கிறது. உலு செஞ்சதற்கு பின்னால துடைக்கிறது வந்து ஆஹ் மக்ரூ. ஒரு காரணம் ஏதாவது இருந்தால், உதாரணமாக கடும் குளிராக இருக்குது, அதனால அந்த தண்ணி மேலே கிட்ட அந்த கூதலை தாங்க முடியலை, அப்போ துடைக்கிறது. அல்லது ஆஹ் கடும் சூடாக இருக்கி மேல் அந்த தண்ணீரை தாங்குதில்லை, அப்படியான நேரத்துல துடைக்கிறது. அல்லது ஆஹ் வேற நோய்கள் காரணமாக சிலாக்களுக்கு தண்ணி மேல இருந்தால் கூடாது, இப்போ டக்குன்னு ஒது எடுத்ததும் கையை துடைக்க கையை மோத்த தொடச்சு கொள்றது. இப்படியாக ஒரு உதிர் இருந்தால், ஒரு காரணம் இருந்தால் துடைக்கலாம். அப்படி இல்லாட்டி சிலாக்கள் முகத்துல பட்டால் அவங்களுக்கு செம சளி, அதனால அவங்க துடைக்கிறாங்க என்றால் அது மாதிரியான காரணங்களை துடைக்கலாம். அப்படி இல்லாம ஆஹ் நோமலாக இருக்கக்கூடியவங்களை துடைப்பது மக்ரூஹாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உது செஞ்சதுக்கு பின்னால ஒரு கைக்குட்டை ஒன்று கொண்டு வந்து கொடுக்கப்பட்டது துடைக்கிறதுக்கு மாதிரி. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை எடுக்க இல்லை. எனவே இந்த ஆதாரத்தை வச்சு தான் அங்க துடைக்கிறது வந்து மக்ரூஹ் என்ற சட்டம் எடுக்கப்பட்டிருக்கிறது. நாலாவது விஷயம், முகத்தை கழுகும் போது தண்ணீர் எடுத்து அப்படியே அடிச்சு கழுகுறது. தண்ணியை வந்து முகத்துல அடிச்சு முகத்துல வந்து வச்சு அப்படியே கழுகணும். அப்படி இல்லாம முகத்துல வந்து என்ன செய்யறது, முழுமையாக தண்ணி எடுத்து நல்லா முகத்துல அடிச்சு கழுகுறது. தண்ணி தெறிக்க எல்லா பக்கமும் தெறிக்கிற அளவுக்கு அடிச்சு கழுகுறது. இது வந்து முகம் கழுகுறதுக்கான ஒரு ஒழுக்கம் இல்லை. எனவேதான் இதையும் இமாம்கள் இவ்வாறு செய்வது மக்ரூஹ் என்பதாக எங்களுக்கு சொல்லித்தாரார்கள். ஐந்தாவது விடயம், மூணு முறை செய்வதுதான் சுன்னத்து. அப்ப மூணு முறை செய்யாமல் ரெண்டு முறை செய்வது கூடாது, அல்லது மூணு முறையை காண அதிகமாக செய்யறதும் கூடாது. இது மக்ரூஹ். இல்ல ஒருத்தர் வந்து ஆஹ் ரெண்டு முறை செய்வதுதான் சுன்னத்து என்று நம்பினால், ஆஹ் உறுதியாக சொல்ல இல்ல ரெண்டு முறை செய்தான் சுன்னத்து அப்படின்னு ஏதாவது வார்த்தைகள் பாவிச்சால் அவர் பாவியாகுவார்கள் என்று இமாம் அந்நவவி ரஹிமஹுல்லா அவர்கள் எச்சரிக்கையாக சொல்லி காட்டுகிறார்கள். அப்படி ஒருவர் உறுதி கொண்டால் அவர் பாவியாகுவார். எனவே ஏனென்றால் காரணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விடயங்களிலேயும் மூணு முறை செய்கிறது தான் நிறைய ஹதீஸ்கள் வருது. அப்போ உதுவுடைய விஷயத்திலையும் அது மாதிரியாக தான் ஹதீஸ் வந்திருக்கு. எனவே அதை மறுக்கிற மாதிரியான வேலை தான் ரெண்டு முறை மட்டும் உது இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு கொள்றது. ஆஹ் பருள செய்கிறாரு, பருளை மட்டும் செய்கிறாரு, அது பிரச்சனை இல்லை. இப்போ ஒவ்வொரு முறை கழுகுறாரு, முடிச்சு கொண்டா பிரச்சனை இல்லை. அப்படி இல்லாட்டி சுன்னத்தையும் செய்வதாக இருந்தால் மூணு முறை கழுவணும். மூணு முறை கழுவுறது சுன்னத்து. ரெண்டு முறையோட நிப்பாட்டவும் மேலாது, மூணு முறையோட காண கூடுதலாக கழுவவும் கூடாது. ஆறாவது வந்து எங்களுடைய உறுப்புகளை கழுவுறதுக்காக வேண்டி வேற ஒருத்தர் உதவிக்கு எடுக்கிறது. நாங்க உழு செய்யும் போது உழு செய்யறதுக்காக வேண்டி வேற ஒருத்தரை உதவிக்கு எடுத்து அவரை தண்ணி ஊற்ற நாங்க உழு செய்யலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் எங்களுடைய உறுப்புகளையும் கைய காலை முகத்தை கழுவி விடுறதுக்கும் ஒருத்தரை எடுத்துக்கொள்றது, வச்சுக்கொள்றோம், ஆள் ஒன்று வச்சுக்கொள்றதுனால் இது வந்து மக்ரூ. இது சோம் இல்லாத நோயாளி ஆஹ் அப்படியானாக்கள் பிரச்சனை இல்லை. நோயாளி அவங்களுக்கு கழுவி கொள்ளலாம், வயசாளிகள் கழுவி கொள்ளலாம். அப்படி இருந்துச்சுன்னா நாங்கள் ஒழுவை எடுத்து விடலாம். ஒருத்தருக்கு வந்து வயசாளி ஒன்று இருக்கிறாரு, நோயாளி ஒன்று இருக்கிறாருன்னா அவருக்கு ஒழுவை எடுத்து விடலாம். ஆஹ் அதே ஆஹ் ஆனால் அப்படி ஒன்றுமே இல்லாம நாங்க இப்படி ஒருத்தர் வைக்கிறது, ஒருத்தரை கழுவி விடுவதற்கு கொடுக்கறது வந்து மக்ரூஹான விஷயம். இது ஒரு பெருமைத்தன தனத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருப்பதனால இதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இது மக்ரூவாக இருக்கிறது.
ஏழாவது விஷயம் மல்மலா செய்வது. எப் ஒரு நோன்பாளி வாயை கொப்பளிக்கும் போது கடைப்பு செய்கிறது. நோன்பாளி தலையை அண்ணாந்து வாய்க்கு தண்ணி எடுத்து அண்ணாந்து கடைப்பு செய்கிறார். இவ்வாறு செய்வது வந்து மார்க்கத்துல மக்ரூஹாக்கப்பட்டிருக்கு. காரணம் ஏனென்றால் நோம்பாளி ஒருவேளை அவ்வாறு செய்யும் போது ஆஹ் தண்ணி அவர் குடிக்க குடிபடுறதுக்கு வாய்ப்பிருக்கு. எனவேதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வாறு செய்வதை வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது நீங்க சுன்னத்தான முறை வந்து கடைப்பு செய்கிறது தான், ஆனால் அது நோன்பாளிக்கு கூடாது, சுன்னத்தில்லை என்ற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அப்ப இது வந்து இது இவைகள் தான் மக்ரூஹான விஷயங்கள். அதோட சேர்த்து நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒலுவை முறிக்கக்கூடிய காரியங்களையும் பார்ப்போம்.